ஹிஜ்ரி மூன்றாவது வருஷம் உஹது யுத்தம் நடந்தது. அந்த உஹது யுத்தத்திலே ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அவருடைய உடல் உஹது மலை அடிவாரத்தில் தான் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நீண்ட பல வருடங்களுக்கு பின்னால ஒரு பயணக்கூட்டம் அந்த வழியாக பயணம் போய் கொண்டிருக்கின்ற பொழுது உஹது மலை அடிவாரத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அங்கே போய் ஜியாரத்து செய்துவிட்டு போகலாம் என்று சொல்லி அவர்கள் யோசிக்கிறார்கள். ஒரு இடத்திலே அவருடைய பயண பொதிகள் பேகுகள் எல்லாம் ஒரு இடத்துல வைத்துவிட்டு கபரடிக்கு வந்து அவர்கள் ஜியாரத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே இருந்த ஒருவர் திடீரென்று தன்னுடைய பொதிகள் தன்னுடைய பேகுகள் எல்லாம் இருக்கின்றன என்று திரும்பி பார்க்கின்ற பொழுது அந்த இடத்தில் யாரோ நடமாடிக்கொண்டிருப்பதை பார்த்து, ஏ யார் அது என்று அவர்கள் சத்தம் போட்டு கேட்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த மனிதர் சொல்லுகிறார், நான் தான் ஹம்சா என்கிறார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இவர்கள் ஜியாரத்து செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்களோ அங்கிருக்கிறார்கள். அது எப்படி முடிந்தது என்று சொன்னால், சஹாபாக்கள் அனைவர்களுமே அல்லாஹுடைய வலிமார்கள், அல்லாஹுடைய இறைநேசர்கள். அல்லாஹ் அவர்களை பற்றி குரு குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அல்லாஹுவை அவர்கள் பொருந்து கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை பொருந்து கொண்டான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹுடைய பொருத்தம் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால், அல்லாஹுடைய நேசம், அல்லாஹுடைய நெருக்கம் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டது சொன்னால், அல்லாஹ் அவனுக்கு விரும்பியவாறு அவன் விரும்பிய ஒன்றை செய்யக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குகிறான். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இவர்கள் ஜியாரத்து செய்து கொண்டிருந்தாலும் அங்கே அவர்கள் அவர்களுடைய அந்த பயண பயனாளிகளுடைய பொதிகளுக்கு பாதுகாவலராக வந்திருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நெருக்கமான நேசர்களை அவர்களுக்கு வேண்டிய அதாவது ஆற்றல்களை கொடுத்தருள்கிறான். இங்கு ஒரு இடத்தில், ஒரு பூமியிலே ஒரு இடத்தில் அவர்கள் இன்று இருந்தால் இன்னொரு இடத்தில் அதே நிமிடத்தில் வேறொரு இடத்தில் இருப்பார்கள். அந்த ஆற்றலை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். எனவே இது போன்ற விஷயங்களை வந்து சில நம்முடைய புத்திக்கு படாது, நம்முடைய புத்திக்கு சரியா படாது. ஏன்னா நம்முடைய புத்தி அறப்புத்தி, எவ்வளோ சொன்னாலும் புரியாது. அதற்கு யாரோடு சேர்ந்திருந்தால் இந்த விஷயங்கள் புரியும் என்று சொன்னால், அல்லாஹுடைய நல்லடியார்களான ஓலியாக்களோடு நாம் சகவாசம் வைத்திருந்தால், இமாம்களான நல்லவர்களோடு நாம் சகவாசம் வைத்திருந்தால் இதெல்லாம் நமக்கு அவர்கள் சொல்லித் தருவார்கள். ஏனென்றால் நாம் நேற்று கூட சொன்ன ஒரு வீடியோவில் அல்லதீன யுமினூன பில் கைபி, மறைவான விஷயங்களை ஈமான் கொண்டிருக்க வேண்டும் என்பது பயபக்தியாளர்களுடைய பண்பாடுகளில் முதலாவது. சூரத்துல பக்கராவில் எடுத்து பாருங்க. அப்ப நமக்கு ஈமான் இருக்கா இல்லையான்னு சொன்னா நம்ம புத்திக்கு படாத விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், நம்பித்தான் ஆகணும். நம்ம தரையில கொஞ்சமா தண்ணி ஊத்துறோம், சீக்கிரமா தண்ணி என்ன தண்ணி என்ன செய்யுது, தரை குடிச்சிடுது. ஆனா அவ்வளோ பெரிய கடல், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தரை மண் மணலை என்ன செய்யல, அந்த கடலை உள்ளே இழுக்கல, அப்படியே வைத்திருக்கிறது. ஆறும் அப்படித்தான் இருக்கிறது. எனவே நம்முடைய புத்திக்கு படலைன்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை மறுத்து விடக்கூடாது, அதையும் நம்பணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் வலிமார்களுடைய பொருட்டால் நமக்கும் பாதுகாப்பு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.